அந்த பால் மடி புகாத வரை அவர்கள் நரகமே செல்ல முடியாது யார் தனிமையில் இருந்து கொண்டு அல்லாஹுவை அஞ்சினார்களே அவர்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான துளி ரெண்டு துளி ஒன்று அல்லாஹ்வுடைய பாதையில் போரிடுகிற பொழுது மேணியிலிருந்து வருகிற இரத்த துளி இன்னொன்று தனிமையில் இருந்து அழுகிற பொழுது வருகிற கண்ணீர் துளி யாருக்காக அல்லாவுக்காக அல்லாஹுவை அஞ்சி அந்த அடியான் பொழுது அவருடைய சொல்கிறான் இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி ஒன்பதாவது வசனம் அவர்கள் தனிமையில் இருந்து கொண்டு அல்லாஹுவை அஞ்சுகிற மக்கள் மறைவாக இருந்து